Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கல்லுக்கட்டி ஐயா எப்படின்னா ஒரு நகரத்துக்குள்ள வாழ்ந்த அகோரி. அவரை அவருடைய பார்வையோட கூர்மை புலிய நேர்ல பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி.
கூடு விட்டு கூடு பாயிருதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் பெரிய மிராக்கள், சயின்டிஸ்ட்டு எல்லாமே அதிர்ந்து போன விஷயம். இன்னும் விண்ணுலகத்தோடய தொடர்பு வச்சுக்கிட்டு இருக்காரு ஐயா அப்படிங்கிறது நான் உணர்ந்த விஷயம்.
நான் பிழைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அண்ணன் தம்பிலாம். அப்போ வந்து அந்த மலைவாசிக்கு போய்ட்டு மருந்து எடுத்து கொடுத்து ஒரு மணி நேரம் அங்கேயே ரவுண்ட் அடிங்கன்னாரு. ரவுண்ட் அடிச்சோன்னே வாஞ்சி வரும். வாஞ்சி வந்தோடனே அந்த மண்ணெல்லாம் கருப்பாயிடுன்னு உடம்பெல்லாம் ஃபுல்லாக கருப்பாயிடுச்சு. நான் இருக்கிறேன் கண்ணே, நீ ப பயப்படாத, நான் இருக்கிறேன், உனக்கு துணை இருக்குன்னு சொன்னார்.
ஒரு ரெண்டு நாளாக கோயிலுக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வண்டியை எடுத்துகிட்டு வ எடுக்க முடியல, வீட்டில் போய் படுத்துன்னு தூங்கிட்டேன். பூவில் காட்சி கொடுக்குறாரு Kallukatti Siddhar.
அதாவது பஞ்சபூதங்களையும் கண்ட்ரோல் பண்ணவங்க தான் சித்தர்கள் அப்படின்றதுக்கு ப்ரூஃப் வந்து கல்லுக்கட்டி ஐயா. உடம்புல இருக்க முடிய கூட அந்த வளர்ச்சியை கூட அவர் கண்ட்ரோல்ல வச்சிருந்தாருன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி காலநிலை மாற்றம், ஒரு மழையை கூட வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மகான் தான் கல்லுக்கட்டி ஐயா.
செத்து போன பணத்தை இங்கே எங்கடா எடுத்துன்னு வந்து நிற்க வச்ச, எங்கடா உயிரை காப்பாற்றுறது அப்படின்னு சொன்னார். நீ சாக மாட்ட போ, நீ சாக மாட்ட போ அப்படின்றாரு.
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பீரு பாட்டிலு அது அங்கே இங்கே ஒரு கலவரம் நடந்த மாரி இருக்கும். பாட்டில்லாம் ஒஞ்சி எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பயப்படுறாங்க.
வீட்டுக்கு போங்க, ரெண்டு பாம்பு இருக்குது, அதை எடுத்து போட்டுட்டு அப்புறம் வாங்க அப்படின்னு சொன்னார். நான் வீட்டுக்கு போய் மறுநாள் போய் பார்க்கும்போது அந்த துணிமணிலாம் எடுத்துகிட்டு பார்க்கும்போது ரெண்டு பாம்பு இருந்தது.
சமாதி பண்றதுக்காக எடுத்துட்டு வரோம். அந்த பலகையில இருக்க ஒரு செரா ஐயா உடம்புல கீறி ஐயாவுக்கு ரத்தம் வருது. எப்பயுமே டெட் பாடி ஆனவங்களுக்கு ரத்தம் வராது. அதுதான் அவங்க இருக்கிறாங்கன்றதுக்கு ப்ரூஃபு. எங்கள் கல்லுக்கட்டி குருவே நமக. Kallukatti Siddhar எனும் பெயர் கொண்ட ஐயா அவர்கள் நாமக்கல் மாவட்டம் சீராப்பள்ளி கிராமம் அருகில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து வளர்ந்து அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது போன்ற வருடங்களில் ஏற்பட்ட மிகப்பெரிய பஞ்சம் காரணமாக விவசாயம் இல்லாத காரணத்தால் தன்னுடைய சொந்த ஊரை விட்டு பிழைப்பதற்காக புறப்படுகிறார். அப்பொழுது ஆந்திரா மாநிலத்தில் விஜயவாடா அருகில் சிலக்கலூர்பேட்டை எனும் ஊரில் வந்து ஐயா தஞ்சம் புகுந்து அங்கே துர்கா பவன் என்னும் ஒரு ஹோட்டலில் ஐயா வேலைக்கு சேர்றாங்க. அங்கே வேலையில் இருக்கிற காலத்தில் அந்த ஹோட்டல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீர ஆஞ்சநேய சுவாமி அந்த ஆலயத்திற்கு ஐயா போவதை வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. ஒரு சிறிய கோவில் தான், மேல்கூரை கூட கிடையாது. ஒரு மூணு தெருக்கள் இணையக்கூடிய ஒரு முச்சந்தியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கோயில். அந்த கோயிலோட தோற்றத்தை பார்த்தாலே வந்து அதுவும் ஒரு சமாதி பீடம் மாதிரி தோற்றம் தரக்கூடிய இடமா இருக்குது. அந்த ஊர் மக்கள் வந்து பயங்கர பக்தியோட அந்த ஆலயம் வந்து வழிபட்டு மிக சக்தி வாய்ந்த ஆஞ்சநேய சுவாமி, மேல்கூரை கூட போடக்கூடாதுன்னு உத்தரவாயிருக்கு, அதனால தான் போடாமல் இருக்கிறாங்க அப்படின்லாம் தகவல் சொல்லியிருக்காங்க. அந்த ஆலயம் செல்லும் பொழுது அந்த ஆஞ்சநேய சுவாமியால் ஈர்க்கப்பட்டு ஆஞ்சநேய சுவாமியுடைய அனுகிரகத்தால் மனிதனாக இந்த இருந்த பழனிசாமி எனும் ஐயா அவர்கள் ஒரு மகானாக உயர்ந்து அந்த இடத்திலிருந்து அவருக்கு ஒரு நிலை மாற்றம் ஏற்படுது. அந்த பாவனையிலேயே வந்து எப்பயுமே சாமி கிட்ட தான் பேசிகிட்டு இருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையானாலும் சாமி கிட்ட டைரெக்டாக அவங்க பேசக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய தொடர்பு மாறும் பொழுது உலகியலில் இருக்கவங்களுக்கு அவங்கள வந்து பித்தனாக தெரிவாங்க. ஆனால் சுவாமி மேலே பித்தா இருக்கிறவங்க தான் சித்தர்கள். அதனால் அவங்களுக்கு சாமி தவிர வேறு எதுவுமே தெரியாது. கல்லுக்கட்டி ஐயாவிடம் வந்து வந்தவங்க எல்லாருக்குமே தெரியும், அவர் யார்கிட்டையும் வந்து ஒரு பைசா காசு கூட வாங்கினது கிடையாது. அப்படி ஏதாவது ஒரு ஒரு ரூபாய் நாணயம் கொடுன்னு சொல்லி வாங்கினாங்கன்னா அதை எடுத்து அவர் கழுத்தில் இருக்க கல்லில் கட்டி அதுக்கப்புறம் பின்னாடி வரக்கூடியவங்க யாருக்கோ இல்லை அவங்களுக்கோ ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்துருவாரே தவிர இன்னைய தேதி வரைக்கும் யார்கிட்டையும் வந்து அவர் காசு வாங்கினது கிடையாது. கல்லுக்கட்டி ஐயா எப்படின்னா ஒரு நகரத்துக்குள்ளே வாழ்ந்த அகோரி. அவரை அவருடைய பார்வையோட கூர்மை ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு புலியை நேரில் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நாங்கள்லாம் நிறைய பேர் அவர்கிட்ட வந்திருக்கோம். யாருமே வந்து நேரடியாக போய் அவர்கிட்ட வந்து ஒரு பேசுகிறதோ இல்லை அவரை டக்குன்னு போய் காலில் விழுறதோ யாருமே ஐயா காலில் விழ விட்டதில்லை. அந்த மாதிரி ஒரு அதிர்வு தரக்கூடிய ஒரு பெரிய மகான். அப்போ வந்து நான் முதல் தடவை பார்த்தோன்னே நீங்கள் போயிட்டு அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பல மாதங்கள் தொடர்பு இல்லை. ஒரு கனவுல திருப்பி வந்து ஐயா வராங்க. அந்த இடத்துல நான் இல்லை, இப்போ வேறு இடம் மாறுறேன் அப்படின்னு. இந்த இன்சிடெண்ட்டில் என்ன ஆயிடுச்சுன்னா இவருக்கும் நமக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது, ஒரு கனவு மூலியமாக இது மாதிரி ஒரு அவர் இடம் மாறுறதை வந்து தெரிவிச்சாருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரெகுலராக ஐயாவிடம் வர ஆரம்பிக்கிறோம். அற்புதங்கள் வந்து நிறையா விஷயங்கள் வந்து குருமார்களுக்கும் சிஷ்யர்களுக்கும் நடக்கக்கூடிய அற்புதம் வந்து எப்படின்னா சில விஷயங்கள் நம்ப முடியாத அளவுக்கு பெரிய மிராக்கலாக இருக்கும்.
அந்த கிராமத்தில் வந்து நாங்கள்லாம் குளிக்கும்போது நீர் நாகம் கடிச்சிடுதுன்னு நீருங்க நீர் நாகம் கடிக்கும்போது சென்னை ஹாஸ்பிட்டலு, கேகே நகர் எல்லாமே எல்லா ஏரியாவும் சுற்றிட்டு லாஸ்ட்டில் வந்துட்டு நான் பிழைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அண்ணன் தம்பிலாம். சேர்ந்துட்டு ஒரு ரொம்ப உடம்பெல்லாம் ஊதிடுச்சு. பூ இது கும்மிடிப்பூண்டில் ஐயா இருந்தார். ஐயா இருக்கும்போது நிறையா பயங்கர ஃபீவர் ஆகிடுச்சு எனக்கு. ஃபீவர் ஆகும்போது அவர் ஐயா வந்து விடிகாலம் வந்து தட்டி எழுப்புறாரு. ரெண்டரை மணிக்கு எழுந்து டா டாக்டர் வந்துட்டார். நான் ஏற்கனவே வந்து ஒரு இடம் மருந்து சாப்பிட்றதுக்காக போனேன். அந்த மருந்து சாப்பிட கொடுக்குறவர் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து ஜெயிலுக்கு போயிட்டார். அதனால் வந்து வேலூருக்கு இது பண்ணிட்டாங்க. நீ இப்போ போ கண்ணு, இப்போ வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. அப்போ வந்து அங்கே அவங்க ஒரு போலீஸ் அதிகாரி ஒருத்தர் வந்து என்ன சொன்னார், ஜ இது பண்ணி விட்டார், இந்த மருந்து கொடு அவருக்கு அப்படின்ட்டு. அப்போ வந்து அந்த மலைவாசி போய்ட்டு மருந்து எடுத்து கொடுத்து நல்ல நல்ல மருந்து கொடுத்தாரு. ஒரு மணி நேரம் அங்கேயே ரவுண்ட் அடிங்கன்னாரு. ரவுண்ட் அடிச்சோன்னே வாஞ்சி வரும். வாஞ்சி வந்தோடனே அந்த மண்ணெல்லாம் கருப்பாயிடுன்னு உடம்பெல்லாம் ஃபுல்லாக கருப்பாயிடுச்சு. ஒன் ஹவரில் வீட்டுக்கு போயிடுங்க, சரியாயிடும், பதினஞ்சு நாள் இது இறங்கணும். அப்புறம் உடம்பெல்லாம் வந்து வற்றி போச்சு. வற்றி போயிட்டு அப்புறம் ஐயா வந்து பார்த்தேன். நான் இருக்கிறேன் கண்ணே, நீ ப பயப்படாத, நான் இருக்கிறேன், உனக்கு துணை இருக்குன்னு சொன்னார். அதே மாதிரி சமாதி ஆகும்போது ஒன்று நாற்பத்தஞ்சு என் மாரில் தான் சம் மாறு என் மாரில் தான் சாஞ்சி ஒன்று நாற்பத்தஞ்சு சமாதி ஆனார். அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு.
என்னோடய வழிகாட்டியே என்னோடய கண்ணப்பா தான். அங்கே போகணும் அப்படின்ட்டு உக்காந்துட்டே இருக்கும்போது பூவில் காட்சி கொடுக்குறாரு Kallukatti Siddhar. இன்றைக்கி Kallukatti Siddhar எனக்கு பூவில் காட்சி கொடுக்கும் போது இங்கே வந்து ஐயாங்கள்கிட்ட சொல்கிறேன், இங்கே பூஜை பண்ணுற ஐயாங்கள்கிட்ட சொல்கிறேன், அப்போ உன்னோட குருவே Kallukatti Siddhar தான் அப்படின்றாங்க. என்னோடய வழிகாட்டி கண்ணப்பான்னா என்னோட குருவே Kallukatti சித்தராக இருக்கார். அதுக்கு நான் ரொம்ப நன்றி கடனைப்பட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு நாளாக கோயிலுக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வண்டியை எடுத்துகிட்டு வ எடுக்க முடியல, வீட்டில் போய் படுத்துன்னு தூங்கிட்டேன். இன்றைக்கி உக்காந்துட்டே இருக்கேன், இல்லை நீ போ வா என் இடத்துக்கு அப்படின்ட்டு ஐயா உத்தரவாதம் கொடுக்குறாரு. அங்கேருந்து வந்து உங்களுக்கு முன்னாடி நான் ஐயா பற்றி பேசணுன்னுட்டு எனக்கு பாக்கியம் கொடுத்துருக்காரு. இதுக்கு நான் ரொம்ப நன்றி கடனாக பட்டு இருக்கேன் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன்.
மூச்சு பயிற்சிங்கிறது வந்து நான் இயற்கையை அந்த சித்தர்களுடைய வாழ்ந்து வந்திருக்கேன். எதையுமே கற்றுக்கிட்ட கிடையாது. கூடு விட்டு கூடு பாயிறதுன்னு சொல்லுவாங்க, அதையும் நான் எதையுமே நான் ப கணிச்சதே கிடையாது. பீடாதிபதிகள் தஞ்சை பெரியவைகளை கட்டிய சித்தர் கருவூரார் பாரம்பரியத்திலோட தான் நான் அது இருந்தேன். ஆனால் நெருங்க முடியல. அதுக்கு எனக்கு முறையான பயிற்சி எதுவுமே தெரியாது, வேதங்களும் தெரியாது. ஆனால் எல்லாமே எனக்குள்ளே உணர ஆரம்பிச்சிட்டாரு, காமிக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன ஒரு அகங்காரம் வந்துடும் திடீர்னு, ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு. அது வேல்டையே கலக்கி நிரூபிச்சாச்சு. இன்னும் பெரிய மிராக்கள், சயின்டிஸ்ட்டு எல்லாமே அதிர்ந்து போன விஷயம். இன்னும் விண்ணுலகத்தோடய தொடர்பு வச்சுக்கிட்டு இருக்காரு ஐயோ அப்படிங்கிறது நான் உணர்ந்த விஷயம். தெய்வீகங்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு போகிறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்கங்கிறத வந்து அது கண்ணூராக பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதுதான் உண்மை.
ஆக்ரோஷமாக பேசுகிறார். என் பிள்ளைடா அவன், அவனுக்கே வேட்டு வைக்கிறீங்களா, குடும்பத்தை வேரோட சாய்ச்சிருவாங்க. இதை நான் சாதாரணமாக சொல்கிறேன். அவர் சொல்லும் போது அது நமக்கே பயமாக இருந்தது. கிட்ட இருந்து பார்க்கும்போது அவ்வளோ ஆக்ரோஷமாக அது அவர் சொன்னார்.
அவர் அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது என்ன நடந்திருக்கு, நம்ம எப்படி காப்பாற்றப்பட்டிருக்கோம், அவருடைய ஆசீர்வாதம் எந்த அளவுக்கு இருக்குது, நமக்கே தெரியாத விஷயங்கள், நம்ம அப்பா அம்மாவுக்கு தெரியாத விஷயங்கள், நம்ம சுற்றி நடக்கிற விஷயங்களை அவர் உணர்ந்து, இப்போ அவர் யார் நான் யார் எதுவும் தெரியாது நமக்கு, நம்மளை ஒரு பிள்ளையாக நம்மளை பாவிச்சு நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்து அன்றைக்கி எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் பண்ணி, ஐயா பார்த்த பிறகு நான் இந்த மீடியா சார்ந்த விஷயங்கள் எந்த வேலைக்கும் போகல. ஐயாவை பார்க்குறது தான் ஒரு வேலையாக இருந்துச்சு. அந்த ஏழு நாட்கள் முடியும் போது சினிமாவுக்கு போவேன்றதை ஒரு பரிபாஷையில் சொன்னார். நான் கூட அதை நான் நம்பலை. இப்போ திருமணம் பற்றியும் பேசினார். ஒரு சில எண்கள் சொல்லி அறுபத்தெட்டு நாற்பத்தி ஆறு பெங்களூர் அப்படின்னாரு. இது என்னுடைய மனைவி, இவங்க வந்து ஓசூரில் இருந்து எங்கள் ஐயா பார்க்க வந்தாங்க. ஸோ இவங்களோட தான் எனக்கு திருமணம் ஆச்சு. ஐயாவுடைய கோவிலில் அந்த திருமணம் நடந்துச்சு.
என் உடல்நிலை மிக மோசமான சூழ்நிலையால் பாதிக்கப்பட்டு இருந்தேன். என்னால் நடக்க முடியாமல் தட்டு தடுமாறி காவாங்கரைக்கு வந்து நின்றேன். செத்து போன போனத்தை இங்கே எங்கடா எடுத்துன்னு வந்து நிற்க வச்ச, எங்கடா உயிரை காப்பாற்றுச்சு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வா கண்ணு, இங்கே இங்கே வா கண்ணு, சிக்கன் பிரியாணி பிரியாணி வாங்கின்னு வர சொல்லி அனுப்பி வச்சார். அதுக்கப்புறம் சிக்கன் பிரியாணி வாங்கின்னு வந்து கொடுத்த பிறகு ஐயா வானத்தை பார்த்து பேசிட்டு அவனாண்ட கொடு அப்படின்னு சொன்னார். சாப்பிட்டோம். சாப்பிட்ட பிறகு படுத்துட்டேன். கொஞ்ச நேரம் கழித்து ஐயா என்னால் முடியல, உடம்பு கை கால் எல்லாமே வலிக்குது, சாமி கொஞ்சம் தயவுசெய்து இட்டுன்னு போங்க அப்படின்னு சொன்ன பிறகு என்னை கூட்டு போனாங்க. ரோடை கிராஸ் பண்ணி மலம் கழிஞ்சு வாய் வழியே வாந்தி ஒரே ஒரு நைட் தான் என்னை தங்க வச்சார். அதுக்கப்புறம் ஐயாவை தங்க வச்ச பிறகு வீட்டுக்கு போகிறோம். முதல் முதல்ல எனக்கு ஐயா காட்சி கொடுக்குறார், ஆஞ்சனராக கொடுக்குறார். அதுக்கப்புறம் சீரடி சாய்பாபாவாக காட்சி கொடுத்தாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு மிகப்பெரிய ஆக்சிடெண்ட் ஒன்று ஆயிடுச்சு. அந்த ஆக்சிடெண்ட்டையும் ஐயா தான் என்னை மீண்டும் காப்பாற்றுறார். ஐயாவை போய் கும்மிடிப்பூண்டில் இருக்கும்போது பார்க்குறோம், நீ சாவ மாட்ட போ, நீ சாவ மாட்ட போ அப்படின்றாரு. அன்னிலேருந்து இன்றைக்கி ஒரு மனுஷனாக நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன். அரசு பொது மருத்துவமனை என் உயிரை கைவிடப்பட்டது.
கல்கட்டி ஐயா எனக்கு உயிரை கொடுத்து இன்று வரை மனுஷனாக நடமாடுகிறேன்.
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பீர் பாட்டிலு அது அங்கே இங்கே ஒரு கலவரம் நடந்த மாரி இருக்கும். பாட்டிலாம் ஒஞ்சி எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பயப்படுறாங்க ஐயாவை வந்து பார்க்கறதுக்கு. அப்புறம் உள்ளே போன உடனே ஐயா மேலே பன்னீர் வாசனை, ரோஜா வாசனை, சந்தன வாசனை அப்படியே எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அவர் கையை அப்படி புடிச்ச உடனே இந்த ஐஸ் எடுத்து மேலே வச்சு எப்படி இருக்கும், ஐயா கையை அப்படி ஒரு வாசனை உள்ளே எல்லாமே வந்து சந்தன வாசனையாக இருக்குதுன்றாங்க. அதுக்கப்புறமேட்டு தலையில் அந்த கையை வச்சு நீ நல்லா இருப்ப போமா, நான் பார்த்துக்கிறேம்மா எல்லாத்தையும் அப்படின்னாரு. இது வரைக்கும் என்னை வந்து இருபத்தி ரெண்டு வருஷமாக அவர் தான் பார்த்துன்னுக்கிறாரு. கல்லுக்கட்டி ஐயா தான் பார்த்துன்னுக்கிறாரு. ஒரு ஒரு வேலையும் நடத்துகிறாரு. எங்கெங்கே போகணும், எங்கே வரணும், எங்கே அனாயம் நடக்குது எல்லாத்தையும் தட்டி குத்து எல்லாத்தையும் பார்த்துக்கணும் வா, அவர் தான் அனுப்புகிறாரு. எனக்கு இடம் வாங்கி வீடை குத்துதே அவர் தான். நான் ஏங்கினேன், எப்பா உங்கள் இடத்துல நான் வரணும் அப்படின்னு. இங்கே வந்து எனக்கு ஒரு ஒம்பதரை சென்ட் இடம் வாங்கி என்னை உட்கார வச்ச குரு அவர், சத்குரு. பெரிய வியாபாரம் ஒன்று கொடுத்தாரு எனக்கு. நாலு கோடி அறுபது லட்சத்துக்கு ஒரு வியாபாரம் ஒன்று கொடுத்தாரு. அதில் வந்த கமிஷனை வாங்கி தான் இடத்த வாங்கினேன். வாங்கி இன்றைக்கி என்னை உக்க என்னை வாழ வச்ச தெய்வம் Kallukatti Siddhar, சபரி சித்தர். பெரிய கல் சின்ன கல்.
ஒரு நாள் வந்து காலையில் பத்தரை மணி அளவுலேயே வந்து சாப்பாடு கேட்டாங்க. அதனால் இன்னொரு நண்பர் முரளின்னு அவர் பைக்கில் ஏறி போய் கொஞ்சம் தூரமாக போய் வாங்கிட்டு வரலான்னு கிளம்புறோம். கிளம்பும் போது வழியில் ஒரு ஆக்சிடெண்ட்டு. அந்த ஆக்சிடெண்ட்டில் நான் வந்து கீழே விழுந்துடுறேன். விழுந்து காலில் வந்து பயங்கரமான அடிப்படுது. சிரமப்பட்டு போனேன். போயிட்டு அவர்கிட்ட சாப்பாடு கொடுக்கும்போது எனக்கு கண்ணெலாம் கலங்கிடுச்சு. அப்போ சொல்கிறாங்க, ஐயா இதுக்கு வந்து நம்ம எதுவும் மருத்துவம் பார்க்க வேணாம், இது நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வார்த்தை கேட்டவுடனே எனக்கு கண் கலங்கிடுச்சு. நீங்கள் போங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. வீட்டில் போயிட்டு உட்காந்து டிவியில் சாய்பாபாவோட சீரியல் போயிட்டுருக்கு. இந்த சீரியலில் ஒரு சீன் வருது. என்னுடைய பொண்ணு பேர் ஜனனி. அதில் வந்து பாபா சொல்கிறாரு, ஜனனி அப்பாவுக்கு வந்து நடந்த இந்த பிரச்சனை வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் இந்த ஆபத்துலேருந்து அவரை நம்ம காப்பாற்றிட்டோம். இனிமேல் வந்து அவருக்கு எந்த பயமும் இல்லை, நம்மளே அவரை எல்லா விதத்துலேயும் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பாபா வந்து இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறாரு. இந்த டைலாக் வந்து கேட்டவுடனே எனக்கு தனியாக உட்காந்துருக்கேன், கண்ணெலாம் கலங்கிடுச்சு. ஏன்னா அதில் என்னோடய பொண்ணு பேரும் வருது, அன்னைக்கு நடந்த நிகழ்வும் வருது. நாங்கள் நிறையா விஷயத்தில் வந்து பாபா வேற ஐயா வேற இல்லை அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அந்த இன்சிடெண்ட்லேருந்து நமக்கு என்ன ஆகுதுன்னா, அன்னைக்கு நமக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து, அதை வந்து ரொம்ப சின்ன விஷயமாக்கி ஐயா காப்பாற்றி அனுப்பியிருக்காங்க. இன்றைக்கி தேதி வரைக்கும் அந்த காலுக்கு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கலை, அது சரியாயிடுச்சு.
அப்புறம் ஐயா சமாதிக்கு முன்னே என்கிட்ட சொன்னார், கண்ணு உங்ககிட்ட உனக்கு வேலை இருக்குது, உனக்கு நம்ம இடம் அங்கே இல்லை, அங்கே போகிறோம், உனக்கு உனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொன்னார். எனக்கு ஒரு அது ஐயா சொன்னது எனக்கு புரியல. அதுக்கப்புறம் தான் ஐயா வந்து இங்கே ஒரு ஆலயம் உருவாக்கி அதை பிரதிஷ்டை செய்து அதுக்கப்புறம் தான் நான் வேலையை தொடங்க ஆரம்பித்தேன். அப்போ தான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன், அலங்காரம் பண்ணுறதுக்கு எனக்கு ஐயா வந்து எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. அதுதான் அப்போ தான் எனக்கு புரிய வந்தது. அது தொடர்ந்து இந்த பணியை செய்துட்டு வரேன்.
பிஜி படிக்கிறதுக்கு ஒரு எஜுகேஷன் லோன் தேவைப்பட்டுச்சு. அதாவது மாஸ்டர்ஸ் இன் பப்ளிக் ஹெல்த்துன்றது. அந்த லோனுக்கு வந்து ஐயா எனக்கு வந்து அப்போ நான் எஸ்பிஐ பேங்க்கில் கையெழுத்து போட்டேன், பில்லு சேங்ஷன் ஆயிடுச்சு, பத்து கோடி சேங்ஷன் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பரிபாஷையில் சொன்னார். அதுக்கப்புறம் நான் என்ன கோர்ஸ் படிக்கிறதுன்னு எனக்கு ஒரு குழப்பமான நிலையில் என் ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் மெடிக்கல் ஃபீல்டில் இருந்தார், எங்கள் யூஜி வீட்டு பக்கத்தில் இருந்தவர். அவர் எஸ்ஆர்எம்மில் வந்து ஒரு கோர்ஸு ஜாயின் பண்ணலாம், அங்கே ஃபீஸ் கம்மி தான், ஒரு அரௌண்ட் த்ரீ லேக்ஸ் கிட்ட தான் ஆகுது, நமக்கு வந்து அது எலிஜிபிள் இருக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுனா அப்படின்னாரு. நாங்கள் போய் எழுதினேன். அது எழுதின பிறகு எனக்கு அந்த லோன் சேங்ஷன் ஆச்சு. அப்போ அந்த எஜுகேஷன் லோன் எல்லாமே கிடச்சிச்சு. இதுதான் ஒரு பேஸ். இதுக்கப்புறம் எனக்கு வந்து நிறையா வேலைகள் அந்த படிப்புனால தான் கிடச்சிச்சு. நான் இப்போ ஒரு மதுரை ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணுறேன். ஐயாவை வந்து எல்லோரும் சாய்பாபாவோட அவதாரம்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னென்னா, ஐயா எனக்கு சமாதி ஆகிறதுக்கு முன்னாடியே சாய்பாபா அந்த வலது கால் தோ கால் மேலே போட்டு இருந்த ஆசீர்வாதமே அவர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் என்னென்னா, எப்பயுமே ஐயாவை பார்க்க வர முடியாட்டி நான் எந்த ஒரு பாபா கோயிலுக்காச்சும் போய் பார்த்துருவேன்.
பார்க்கும்போது என்ன கல், பாட்டில் பீஸு, லாரி டியூபுங்க, டயருங்க, துண்டுங்க, என்னென்னமோ அதெல்லாம் எடுத்து கொடுத்து போய் வீட்டில் வைங்கன்னுவார், அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுங்கன்னுவார், இதை கட்டி வைங்கன்னுவார். அந்த மாதிரி ஒரு ரெண்டு பெட்டி ஃபுல்லாக இருக்குது அவர் கொடுத்த கல்லுங்க, டியூபுங்க, பாட்டில் பீஸ், அது மாதிரி நிறையா இருக்குது. அது ஒன்று ஒன்று ஒவ்வொரு அற்புதங்களை செய்யும். அது என்னன்னு கூட நமக்கு தெரியாது. அது மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவர் ஒரு ஒரு வாட்டர் பாட்டில் ஒன்று கொடுத்தாரு, ஒன் லிட்டர் தண்ணியோட. அது இன்ன வரைக்கும் கிறிஸ்டல் கிளியராக இருக்குது அந்த தண்ணி. ரெண்டாயிரத்தி ரெண்டில் கொடுத்தாரு, எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கொஞ்சம் எவாப்ரேட் ஆகிருக்கு, அவ்வளோதான். அவ்வளோ கிளியராக இருக்குது அந்த தண்ணி. ஆனால் சொல்லும் போது ரொம்ப ஒரு ஜாக்கிரதையாக சொல்லி தான் கொடுத்தாரு. இதை பத்திரமா வைங்க, இது தண்ணி சிந்துச்சுன்னா உங்கள் கதை முடிஞ்சு போச்சுன்னாரு. நான் ரொம்ப பயபக்தியாக கொண்டு போய் அதை கட்டி வீட்டில் வச்சுருக்கேன்.
எப்பயும் வந்து தோளில் வந்து ஒரு பெரிய கல் மூட்டை, கழுத்தில் ஒரு கல் கட்டி இருக்கிறது, இடுப்பில் ஒரு இரும்பு வளையம் போட்டிருக்கிறது. அதாவது சாதாரணமாக அவங்க ஒரு மனிதன் வந்து அந்த மாதிரி ஒரு நிலையில் வந்து படுத்து தூங்கவே முடியாது. ஆனால் அந்த இதெல்லாம் அணிஞ்சுக்கிட்டு அவர் படுத்திருப்பார். அதாவது பஞ்சபூதங்களையும் கண்ட்ரோல் பண்ணவங்க தான் சித்தர்கள் அப்படின்றதுக்கு ப்ரூஃப் வந்து கல்லுக்கட்டி ஐயா. ஏன்னா அவர் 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 உடம்புல இருக்க முடியை கூட அந்த அந்த வளர்ச்சியை கூட அவர் கண்ட்ரோலில் வச்சுருந்தாருன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி காலநிலை மாற்றம், கும்மிடிப்பூண்டியில் ஐயா ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தாங்க. அந்த ஹோட்டல்லேருந்து நாங்கள் பயணிக்கிறோம் ஒரு பக்கத்தில் ஒரு இடத்துக்கு போகும்போது கூட வந்து ஒரு பத்து இருபது டூ வீலர் டூ வீலரில் வராங்க. ஐயா ஆட்டோவில் இருக்காங்க. மழை பெய்ய ஆரம்பிக்குது. கூட வர்றவர் என்ன சொல்கிறாரு, ஐயா மழை பெய்யுது எல்லாம் நின்றுடலாம், சும்மா ஒரு வண்டி எடு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன பண்ணுறாரு, தலையை வெளில விட்டு வானத்தை பார்த்து கை காமிக்கிறாரு. கை காமிச்சு ஏதோ ஒரு சைகை பண்ணுறாரு, பேசுகிறாரு. ஒரு அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நாங்கள் தாண்டி இருப்போம். ரோடெல்லாம் காஞ்சிருக்கு, மழை இல்லை. ஸோ ஒரு மழையை கூட வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மகான் தான் கல்லுக்கட்டி ஐயா.
இந்த கல்லுக்கட்டி சுவாமி அவர்களை இரண்டாயிரத்தி நாலில் நான் நேரில் சந்தித்த பொழுது முதலில் அவர் பேசிய வார்த்தை, வீட்டுக்கு போங்க, ரெண்டு பாம்பு இருக்குது, அதை எடுத்து போட்டுட்டு அப்புறம் வாங்க அப்படின்னு சொன்னார். நான் வீட்டுக்கு போய் மறுநாள் போய் பார்க்கும்போது அந்த துணிமணிலாம் எடுத்துகிட்டு பார்க்கும்போது ரெண்டு பாம்பு இருந்தது. அப்படி எங்கோ ஒரு இடத்தில் நடக்கும் சம்பவத்தை மிக அழகாக உட்கார்ந்த இடத்திலேயே கணிக்கக்கூடிய யார் இவர் என்று என் மனதுக்குள் நிறைய தோன்றி கொண்டே இருந்தது. அப்படித்தான் முதன் முதலில் இவரை சந்தித்தேன். இன்றைக்கும் இந்த ஜீவாலயத்தில் என்னால் முடிந்த சேவையை செய்து வருகிறேன். கல் தருவார், அந்த கல் வேலை செய்யுன்னு சொல்லுவார். உண்மையிலேயே நிறைய பேருக்கு வேலை செஞ்சுருக்கு.
அதே மாதிரி ஐயா வந்து உடல்நிலை சரியில்லாமல் வந்தவங்க நிறைய பேரை வந்து ரோட்டில் இருந்த காலத்துலேயோ இல்லை காவாங்கரை கண்ணப்பசாமி ஆலயத்தில் இருந்த காலத்துலேயோ பக்கத்தில் ஒரு அவர் அவர் படுத்திருந்த கோணியை விரித்து படுக்க வச்சு ரெண்டு நாள் அவங்க அவங்களுக்கு வந்து உணவு, அவர் சாப்பிட்றாரோ இல்லையோ அவருக்கு உணவு உணவு வர வச்சு அவங்கள சாப்பிட வச்சு உடம்பை சரி பண்ணி பலரையும் வந்து சரி பண்ணி அனுப்பியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்து பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணி அளவில் ஐயா வந்து சமாதி நிலை அடைகிறாங்க. அதாவது இன்னைக்கு மதியம் ஒன்று முக் ஒன்றரை மணி அளவில் ஐயா சமாதி நிலை போகிறாங்க. மறுநாள் ஏழு மணி அளவில் தான் சாயங்காலம் சமாதி வைக்கிறோம். மோர் தென் தேர்ட்டி ஹவர்ஸ், முப்பது மணி நேரம் கழித்து ஐயாவுடைய உடம்பை ஒரு பலகையில் வச்சு சமாதி பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வரோம். எடுத்துகிட்டு வந்துட்டு சமாதி பீடம் பக்கத்தில் வந்து ஐயாவுடைய உடம்பை இறக்கும் பொழுது அந்த பலகையில் இருக்க ஒரு செரா ஐயா உடம்புல கீறி ஐயாவுக்கு ரத்தம் வருது. எப்பயுமே டெட் பாடி ஆனவங்களுக்கு ரத்தம் வராது. அதுதான் அவங்க இருக்கிறாங்கன்றதுக்கு ப்ரூஃபு. அந்த தொட்டு பார்க்கும்பொழுது உடம்புல வந்து ஒரு சிறிய உஷ்ணம் தெரியுது. அப்புறம் சமாதி பீடத்தில் இறக்கும் பொழுது பத்மாசனம் போட்டு காலை மடிக்கும் பொழுது ஃப்ளெக்சிபிளாக கால் மடியுது. ஸோ மகான்கள் வந்து லைவாக தான் இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு இதுதான் ப்ரூஃபு.
ஒரு நாள் நான் வந்து வந்துட்டு மெடிடேஷனுக்கு கிளம்பணுன்ட்டு கிளம்பும்போது ஐயா சொன்னாங்க, போகாதீங்க நீங்கள் இருங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லை நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் போகணுன்றதுல நான் தீர்க்கமாக இருந்தேன். அப்போ சொன்னாங்க, சரி ஒரு ஒயரை கொடுத்து இடுப்பில் கட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்னார். அடுத்த நாள் வந்தேன். வந்துட்டு போகும்போது திருப்பியும் போகாதீங்க நீங்கள் இருங்க அப்படின்னாரு. சரி நான் சொன்னேன், இல்லை நான் போகணும் தியான கிளாஸுக்கு அப்படின்னு நான் சொன்னேன். சரி போய் ஒரு கல் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். அப்போது அப்படி போய் பார்த்தா எனக்கு இவ்வளோ பெரிய கல் தான் நான் கண்ணில் மாட்டிச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். அப்போ கொடுத்த உடனே என்ன பண்ணார், அதை ஊதி அதெல்லாம் அதுக்கிட்ட பேசி அப்படி இதை இடுப்பில் கட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் கிட்டத்தட்ட இந்த ஆறு மாதம் இந்த கல்லை கட்ட கட்ட வச்சு கட்டி வைக்க சொன்னார். எங்கள் ஊரில் விசேஷத்துக்காக க தங்கச்சி எல்லாரும் ஊருக்கு போயிருந்தாங்க. அப்போ ஊருக்கு போனவங்க அங்கே ஜாதகம்லாம் சும்மா பார்ப்பாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த ஒரு மாதம் சொல்லி இந்த மந்த்து உங்கள் அக்காவுக்கு ஆப்ரேஷன் ஆயிருக்கணும் வயிற்றுல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ அப்போல்லாம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இல்லை வயிற்றுல கட்டி இருக்குது, ஆப்ரேஷன் ஆயிருக்கணுன்றாங்க. இல்லை அப்படின்னு சரி. அப்புறம் அவங்க அந்த மெட்ராஸ் வரும்போது சொன்னாங்க. அப்போ தான் தெரியுது அந்த காலகட்டத்தில் தான் ஐயா கல்லை இடுப்பில் கட்ட சொன்னது அப்படின்றது. இன்றைக்கி வரைக்கும் நான் மெடிக்ளைம் இன்சூரன்ஸே எடுத்ததே கிடையாது. சரி, அவங்களால வந்து ஒரு ஆப்ரேஷனே இல்லாமல் நமக்கு வந்து கட்டியே அவங்களால குணம் முடியும்னா அது எந்த பிரச்சனைனாலும் எந்த உடம்புனாலும் உபாதைனாலும் சரி பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. ஸோ அதோடு வந்து நான் ஹாஸ்பிட்டல் போகிறது ஹாஸ்பிட்டல் போகிறதும் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏதாவது ஒரு தடவை ரொம்ப வயிற்று வலின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய சூழ்நிலை போயிட்டு அங்கே இன்ஜெக்ஷன் தான் போயிட்டு வ போட்டு வந்தேன். வாந்தி எடுத்தால் ப்ளட்டு வருது. அதாவது ஐயா போக வேண்டாம்னு சொன்னார். ஆனால் ஃபேமிலியில் எல்லோரும் ப்ரெஷர் கொடுத்து கூப்பிட்டு போனாங்க. ஸோ அதோடு வந்து நான் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறதையே நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ அது மாதிரி அவங்களால வந்து எந்த நோயினாலும் குணப்படுத்த முடியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்கள் அம்மா வந்து ஒரு மனநோயாளி. அவங்களுக்கு வந்து ஃபோர்டீன் இயர்ஸ்லேருந்தே அந்த வியாதி இருக்குது ஆக்சுவலாக. அண்டு ரொம்ப செலவாகும். Eighty nineteen eighty eighty one பீரியட்லேயே everyday two fifty rupees செலவாகும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சொத்தை விற்று அம்மாவுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி மெட்ராஸில் எங்கள் ஐயாவை நான் பார்க்கும்போது அம்மா வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜி டேப்லெட் போட்டால் தான் டூ ஹவர்ஸ் தூங்குவாங்க. அவங்க அவங்க ரெஸ்ட்லெஸ்ஸாகவே இருப்பாங்க ஆக்சுவலாக. அப்புறம் ஐயாவை பார்க்க ஆரம்பித்த கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா டென் எம்ஜி டேப்லெட்டுக்கே எயிட் ஹவர்ஸ் தூக்கம், நார்மல் ஹியூமன் பீயிங் மாதிரி நல்லா சமையல் பண்ணுறது எல்லாமே அவங்க வெரி மச் நார்மலாக ஆயிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த அம்மாவுக்கு இருக்க வியாதி வந்து எப்படின்னா ஹெரிடிட்ரி, அது அவங்க அத்தைக்கு இருந்தது, அதுக்கு முன்னாடி அவங்க பாட்டிக்கு இருந்தது, அது மாதிரி. அப்போ என் தங்கச்சிக்கும் வந்துச்சு, அதே ப்ராப்ளம் வந்துச்சு. அதுக்கு ப்ராப்ளம் வந்தோடனே ஐயா என்ன பண்ணாங்க, பர்ஃபெக்டாக ஒரு டாக்டரை காமிச்சாங்க. அந்த டாக்டர்னால அவங்க கரெக்டாக ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து இன்றைக்கி அவளுக்கு அந்த வியாதினால பிரச்சனையும் கிடையாது. சுற்றி யாருக்கும் அவளுக்கு அந்த மனநல வியாதி இருக்குன்றது இன்றைக்கி வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு ஐயா வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக ரொம்ப வச்சுருக்காரு.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.